Pandian Store சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ. ஸோ நம்ம thangamayil எப்ப மாட்ட போறாங்க அப்படின்னு தெரியல. இப்ப டீச்சர் வேலையில வந்து சர்டிபிகேட் கேட்கறதுனால அந்த வேலையில இருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. எஸ்கேப் ஆனவங்க சும்மா இல்லாம நான் வேற வேலைக்கு போறேன், இதை விட பெரிய வேலை அப்படின்னு பொய் சொல்லி மாட்டிக்கிட்டாங்க. இப்ப நீ ஆபீஸுக்கு தானே போற முத நாள், அதனால நீ தனியா போக வேணாம், senthil ஏ கொண்டு வந்து விடுவான், saravanan ஏ கொண்டு வந்து விடுவான் அப்படின்னு pandiyan வந்து saravanan ஓட அனுப்பி வைக்கிறாங்க. நம்ம thangamayil தான் எந்த வேலைக்கும் போகவே இல்லையே, அவங்க மட்டும் ஒரு பெரிய பில்டிங்கை பார்த்து இதுலதான் நான் வேலை பார்க்கறேன் அப்படின்னு சொல்லி அங்கேயே இறங்கிக்கிறாங்க. இறங்குனதுக்கு அப்புறம் saravanan போயிடுறாப்ல. அப்ப thangamayil நேரா போயிட்டு அந்த ஆபீஸ் செக்யூரிட்டி கிட்ட இங்க ஏதாச்சும் வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. எத்தனாவது படிச்சிருக்க அப்படின்னு கேட்கும் போது பன்னெண்டாம் கிளாஸ் அப்படின்னு உடனே அந்த வாட்ச்மேன் இங்கெல்லாம் உனக்கு வேலை இல்லம்மா அப்படின்னு துரத்தி விட்டுறாப்ல. இப்ப thangamayil எடுத்துக்கிட்டு வந்த டிஃபனை வந்து பாத்தீங்கன்னா பார்க்ல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே படுத்து தூக்குறாங்க. சோ இந்த சீனை வந்து பாத்தீங்கன்னா நம்ம படத்துல பார்த்திருப்போம், கோயம்புத்தூர் மாப்பிள்ள படத்துல பார்த்திருப்போம். அதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிறகடிக்க ஆசை சீரியல்ல நம்ம மனோஜும் இதே தான் பண்ணிக்கிட்டு இருந்தாப்ல. இப்ப அதே எபிசோட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா thangamayil காப்பி அடிச்சு பண்ற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. சோ இது எத்தனை நாளைக்கு ஓட போகுது அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.